Ponnamaravathi அருகே ஆர் பாலக்குறிச்சி கிராமத்தில் மஞ்சு விரட்டு போட்டி விமர்சையாக நடைபெற்று வருகின்றது. சுமார் 300 காளைகள் பங்கேற்பு. ஏராளமான மாடுபிடி வீரர்கள் பங்கேற்று காளைகளை அடக்கி வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள ஆர் பாலக்குறிச்சி கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் தேர் திருவிழாவை முன்னிட்டு பெரிய கண்மாயில் பஞ்சு விரட்டு போட்டி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றது. சீறிப்பாய்ந்து ஓடும் காளைகளை மாடுபிடி வீரர்கள் வீரத்துடன் பிடித்து வருகின்றனர். இந்த மஞ்சு விரட்டு போட்டியில் புதுக்கோட்டை மாவட்டம் மட்டுமின்றி சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், தஞ்சாவூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து சுமார் 300க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்று கம்மாய் பகுதியில் ஆங்காங்கே காளைகள் அவிழ்த்துவிடப்பட்டு வருகின்றது. சீறி வரும் காளை மாடுகளை மாடுபிடி வீரர்கள் வீரத்துடன் மாடுகளை அடக்கி வருகின்றனர். டாடா ஏசி வாகனத்தின் மூலம் கொண்டு வரப்பட்ட காளைகள் ஆங்காங்கே அவிழ்த்துவிடப்பட்டு வருவதால் அதனை அடக்க மாடுபிடி வீரர்கள் போட்டி போட்டுக் கொண்டு விரட்டிச் சென்று பிடித்து வருகின்றனர். மஞ்சு விரட்டை காண சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கண்டு ரசித்து வருகின்றனர்.
நீங்க தோப்புல நிக்கிறேன். இந்த தோப்புக்கு முன்னாடி உள்ள கமாய் நிக்கிறேன்.
எத்தனை ஒரு கிலோமீட்டர் இருக்குமா கயிறு?